வணக்கம், KRM herbal medicine. இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா சளியினால் மூஞ்சி எப்படி வீங்கி போயிருக்கு பாருங்க. கண்ணு பக்கத்துலாம் பாருங்கள், நல்ல வீக்கம், சளி. இந்த கண்டிஷன் இருக்கக்கூடியதுக்கு என்ன எம்எல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மேலே கேட்டிருக்காரு, வீடியோ அமைச்சிருக்காரு. அதுக்கு மருந்து கொடுத்ததுக்கப்புறம் எப்படி ரிசல்ட் இருக்குன்றதையும் அமைச்சிருக்காரு. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சண்டைசேவல் தான். கண்ணை சுற்றி பாருங்கள், வீக்கம், சளி. இதை அப்படியே கண்டுக்காம விட்டிங்கன்னா கொரைசாவாக மாறி கண்ணுக்குள்ளே ஒரு லேயர் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். கண்ணு ஒரு கண்ணு மூடிக்கும். இதுதான் கண்டிஷனு. கண்ணில் லைட்டாக தண்ணி வருது பாருங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறதுக்கு நாலு எம்எல் கொடுக்க சொல்லியிருந்தோம். அடுத்த நாள் வெளியில் மேய்ச்சலுக்கு இப்படி வெளியில் வந்துருச்சு. வீக்கம் இல்லை பாருங்க, தெளிவாக இருக்கு பாருங்க. இப்போ அந்த அளவுக்கு வீக்கம் இல்லை பாருங்க எதுவுமே. ஆ கூவனானுங்களா? சளி இருந்தால் இந்த அளவுக்குலாம் கூவ முடியாது. கிளியர்டு ப்ரோன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. நான் என்ன மொட்டையை கிளியர்னு போட்டிருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ப்ரோ இப்போ சேவல் நல்லா இருக்குது. சளியும் குறைஞ்சிருச்சு, kanveekkamuம் குறைஞ்சிருச்சு. காஃப் சிரப்பும் அப்புறமேட்டு இம்யூனிட்டி பூஸ்டரும் தான் கொடுத்தேன். இப்போ பரவாயில்ல, க்யூர் ஆயிடுச்சு. மெடிசன்லாம் குறை சொல்ல முடியாது ப்ரோ, சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பக்காவாக இருக்குது. நான் இப்போ வந்துட்டு சிக்ஸ் மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு எந்த அளவுக்குமே சைடு எஃபெக்ட் எதுவுமே காட்டல. எல்லாமே நல்லா வெயிட் கெயின் ஆகுது, கரெக்டாக இருக்குது. பொட்டைங்களுமே இப்போ எக்கு வந்து ஒன்று ஒன்று இல்லைனா ரெண்டு எக்கு சேர்த்தி தான் வைக்கிது. கொஞ்சம் பொரிப்பு திறனும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லா இம்யூ இது மின்னு மின்னுன்னு நல்லா ஷைனிங்கோடு இருக்குது பட்டா எல்லாமே.
இது எல்லாமே herbal மெடிசன் தான். அதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ன்றது சுத்தமாக வராது. ஏன்னா இதில் நம்ம கெமிக்கலே எதுவுமே போடவே இல்லை, எல்லாமே மூலிகை தான். ஸோ அதனால் உங்களுக்கு நல்லா மினுமினுன்னு இருக்கும், பார்க்க பார்வையாகவும் இருக்கும். இந்த ப்ரீடிங்க்காக வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். பொருளை பார்த்தாலுமே வாங்கிக்கணும் போல இருக்கும். அது மாதிரி அந்த லெவலில் நல்லா முடியல நல்லா வளர்ந்து ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரைஸ் கொடுத்து அவங்க வாங்கிட்டு போகிற அளவுக்கு பொருள் தரமாக இருக்கும். முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு முட்டையிடும் திறனும் அதிகரிக்கும். அதே சமயத்தில் அந்த முட்டை குவாலிட்டியாக இருக்கும். அதை எடுத்துமே நீங்கள் அடையம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பொரிப்பு திறன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குமே ஒழிய குறையவே குறையாது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மருந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சளிக்கு ரொம்ப பெஸ்ட்டு மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப் சிரப்பு. அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்ட்டும் கொடுக்கும்போது உங்களுக்கு உடனே ரெக்கவரி ஆகும். சரிங்களா? அவர் எத்தனை நாளில் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். பத்து மே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு. ஒரே நாள் தான், பதினோராவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜ் வீடியோட அனுப்பிச்சிட்டாரு பாருங்க. ஒரே நாளில் இங்கிலீஷ் மெடிசனை விட பெட்டராக இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோம். இதில் சித்தரத்தை, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருந்துளசி, ஆடாதோடா, இது மாதிரி ஒரு பதினெட்டு வகையான மூலிகைகள் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி இந்த மருந்தை நம்பி நல்லா பெருசாக நீங்கள் வளர்க்கலாம். இவருடைய பண்ணையுடைய வீடியோஸ்லாம் நான் இதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன், நீங்கள் உங்களுக்கு பார்த்துக்குங்க. வேறு எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, பதில் சொல்கிறேன். நம்பி தைரியமாக பண்ணலாம். நோய் வந்ததுக்கப்புறம் வந்து நிற்காதீங்க, கொஞ்சம் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. நோய் வந்த உடனே டக்குன்னு கொடுத்தீங்கன்னா காப்பாற்றி கொண்டு போயிடலாம். ஒரு ஒரு சேவலுடைய மதிப்பும் அதிகம். ஸோ ஒன்று நம்மளுக்கு இழந்தாலும் நம்மளுடைய மனவலி அது எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குன்றது அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்குறவங்க மருந்தை கண்டிப்பாக நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, எப்போவுமே வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கெடாது. பொரிச்ச குஞ்சிலேருந்து நீங்கள் கொடுக்கலாம். பொரிச்ச குஞ்சுக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லோ இல்லை சாரி ஒரு முடியோ ரெண்டு முடியோ நீங்கள் கலந்து வச்சாலும் ஒன்றும் ஆகாது. நல்லா எனர்ஜியாக இருக்கும். இந்த குறுகி நிற்கிறது, ரெக்கையை தொங்க போகிறது, ஆசன வேலை எச்சம் ஓட்டுறது, இந்த கம்ப்ளைண்ட்டே சுத்தமாக இருக்காது. ஓகேங்களா? எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தாக இருக்கும். இந்த வீடியோ கீழே நான் என்னுடைய ரிசல்ட்ஸ் வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ரிசல்ட் வீடியோலாம் பார்த்துட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சின்ன பேக்கு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரும், கொரியரோடு சேர்த்து ஐநூறுரூவா, அதை கூட வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும். நன்றி.